சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் டாக்டர் திரு rk radhakrishnan அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் சார், இப்போ senthil balaji அவர்களுக்கு உச்ச நீதிமன்றம் இரண்டு வாய்ப்புகளை வழங்கி இருக்கிறது. அமைச்சர் பதவியில தொடர்றீங்களா அல்லது ஜாமீன் வேண்டுமா அப்படிங்கிற இரண்டு கேள்விகள். சோ அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னென்னவாக இருக்கிறது? இதை தாண்டி மூன்றாவதாக ஒரு வாய்ப்பும் இருக்கிறதா?
ஆ நிச்சயமா இருக்குதுங்க. இது supreme court அந்த கட்ட பஞ்சாயத்தை நடத்துது. எதற்காக ஒரு நபரை வந்து என்லார்ஜ் பண்றோம், ஒரு பெயில் என்லார்ஜ் பண்றோம்? அதாவது அவர் ஒண்ணு வந்து தன்னுடைய இன்ஃபுளுன்ஸ் யூஸ் பண்ணி இது யாரு அங்க இருக்கின்ற அந்த சாட்சிகளை வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ண மாட்டாரு. ரெண்டு, நாடை விட்டு ஓடி போட்டார், ஃப்ளைட் ரிஸ்க், நாடை விட்டு ஓடி போக மாட்டாரு. மூணு, இது அதாவது இந்த கேஸுக்கு குந்தகமாக இருக்கின்ற விதத்தில் வந்து அவர் வந்து ஆக்ட் பண்ணக்கூடாது. இந்த மூணு நாலு விஷயங்களை பொறுத்து தான் ஒருத்தருக்கு வந்து பெயில் கொடுக்குறாங்க. அதை தாண்டி இன்னொரு கேள்வி கேட்கக்கூடிய அந்த அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கிடையாது. பட் இது கட்ட பஞ்சாயத்து மாதிரி எல்லாம் எனக்கு தெரியுது. ஒன்னா ஜெயிலுக்கு போங்க, இல்லைன்னா பதவி விலகுங்கன்னா சொன்னா அதனுடைய அர்த்தம் என்னென்ன, பொருள் என்னன்னு நான் கேட்கிறேன்.
சார், அதுக்குதான் விளக்கம் கொடுக்குறாங்கல்ல உச்ச நீதிமன்றம். சாட்சிகளை நீங்கள் கலைத்ததற்கான மூலக்கூறுகள் இருக்கு இங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்கல்ல. நீங்க வந்து ஜாமீன் கேட்டப்ப அமைச்சர் கிடையாது, ஜாமீன் வாங்கினதுக்கு அப்புறமாக இரண்டு நாட்கள்லயே ஏன் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது உங்களுக்கு அப்படிங்கிற கேள்வி அவங்க எழுப்புறாங்கல்ல.
அது வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜினுடைய இது கிடையாதுங்க, அவருடைய விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ் கிடையாது. அது இங்க இருக்கின்ற ஒரு முதலமைச்சர் இருக்காரு இல்லையா, மு க ஸ்டாலின், அவர் டிசைட் பண்ணுவார். அப்போ ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இருக்கிறது, அந்த அரசுக்கு ஒரு முதலமைச்சர் இருக்கிறார். அந்த முதலமைச்சர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இவரை வந்து துன்புறுத்தியது தவறு என்றது அடிப்படையிலோ இல்லை என்றால் வேற ஏதோ அடிப்படையிலோ வந்து அவருக்கு அந்த பதவியை வழங்குறார். அதுலயும் அதுலயும் பெரிய ஒரு நாடகம் தான் நடந்தது. ஏறத்தாழ சுப்ரீம் கோர்ட்டும் கவர்னரும் ஒரே மாதிரி தானே ஆக்ட் பண்றாங்க. அதாவது நான் வந்து அவர் பதவி பிரமாணமே பண்ண மாட்டேன்னு ஒரு கவர்னர் சொன்னாரு, அதுக்கு அவருக்கு அதிகாரம் எங்கிருந்து வந்தது? அதே மாதிரிதான் சுப்ரீம் கோர்ட்டும் பிஹேவ் பண்ணி கொண்டிருக்கிறது. அதாவது சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்தவரை மெரிட்ஸ் ஆஃப் the கேஸ்ல அவங்க வந்து டிசைட் பண்ண வேண்டும். அவர்களை பொறுத்தவரை அவர்கள் வந்து இவர் அதாவது இந்த இன்னைக்கு அக்யூஸ்டா இருக்கின்ற senthil balaji வந்து ஆஹ் இது விட்னஸை இன்ஃபுளுன்ஸ் பண்றாரு என்ற அந்த ஒரு நிகமனத்துக்கு, அந்த ஒரு இன்ஃபரன்ஸுக்கு அவர்கள் வந்துவிட்டால் தாராளமாக அவரை அவருடைய பெயில் கேன்சல் பண்ணலாம், அது தவறே கிடையாது. நான் சொல்றேன், இப்ப அமைச்சர் வந்தா மட்டும்தான் அவர் வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாரா? இல்ல வெளியே இருந்தா இன்ஃபுளுன்ஸ் பண்ண மாட்டார். அமைச்சராக இல்லாதிருந்தால் அவர் வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ண மாட்டார். இது சுப்ரீம் கோர்ட்டினுடைய இந்த வாதத்துக்காக நான் சொல்றேன், அவர்கள் இந்த வாதத்தை வச்சதுனால நான் சொல்றேன். இதுல வந்து முற்றிலும் முற்றிலும் சுப்ரீம் கோர்ட் தவறுங்க, அந்த ஜட்ஜும் தவறுங்க. அவர் ஏதோ உள்நோக்கத்துக்காக பேசுறாரு என்று senthil balaji தாராளமாக வாதிடலாம். இன்னொரு பெஞ்சு கூட அவர் வந்து கே கேட்கலாம், கோரலாம், தாராளமாக கோரலாம். ஏனென்றால் ரெண்டு விஷயங்கள். One, it is bad in law. என்னை பொறுத்தளவு senthil balaji கேபினெட்ல இருக்கக்கூடாது, அது வேற விஷயம். அது அதுக்குள்ள நான் வர வரவே மாட்டேன். இப்போதைக்கு நான் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன இந்த இந்த லா சுப்ரீம் கோர்ட்டு அந்த ரெமிட் என்ன? இவர் வந்து குற்றவாளியா, இவர் வந்து இன்னசென்ட்டா, அது இன்னும் முடிவு பண்ண முடியல. நீங்க உட்கார்ந்துட்டே இருக்கீங்க அந்த விஷயத்துல. ஒண்ணு. ரெண்டாவதாக, இவர் ஜெயில இருக்கணுமா பெயில இருக்கணுமா, இது அடுத்த கேள்வியா இருக்கிறது. ஒரு வருஷத்துக்கு மேல ஜெயில இருந்துட்டாரு, இன்னும் இடியினுடைய சார்ஜ் ஷீட் எங்கன்னு தெரியல. அதன் பிறகுதான் அவர்களை வந்து பெயில என்லார்ஜ் பண்றாரு. அதை தேர்தலுக்கு பிறகுதான். அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், senthil balaji சிறைப்பிடித்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்காகத்தான், பாஜகவுக்கு வந்து ஹெல்ப் பண்ண வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தான் அவரை வந்து சிறையில் வச்சிருக்காங்க. அனைவருக்கும் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கிறது. அதன் பிறகுதான் அவர் வந்து என்லார்ஜ் பண்ணப்படுகிறார். அப்போ supreme court, ஓ இத்தனை காலமாக வச்சிருந்தீங்களா, பெரிய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் விட்டாங்க. சரி, வெளியே வந்துட்டார். வெளியே வந்துட்டு ரெண்டு நாள்ல வந்து அவர் வந்து இதா அமைச்சராகிறார். அது முதல்வரினுடைய விருப்பம், pleasure of the cabinet of ministers அவரு ஆகிறார். அதுல supreme court தலையிட வேண்டிய அவசியம் இல்லை, அவர்களுக்கு உரிமை கிடையாது என்றதுதான் என்னுடைய வாதமா இருக்கிறது. It is bad in law, it is bad in practice, it is it is a bad sets a bad precedent. இது வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய பக்கம். ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசியல் கட்சியினுடைய பக்கம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு மிக தெளிவாக தெரிகிறது, இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாகத்தான் இவரை வந்து வேணுமென்றே வந்து ஜெயிலில் வச்சிருக்காங்க என்று அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கிறது. ஏங்க ஒரு ஒரு கேஸ் என்னது, அதாவது டிரைவர் கண்டக்டர் இதுக்கு வந்து காசு வாங்கினாங்க, அதான கேஸு. அந்த கேஸ் முடிக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு நாள் ஆகுதுன்னு கேட்கிறேன். எனக்கு புரிய மாட்டேங்குது, இது சுத்தமா புரிய மாட்டேங்குது. ஆமா, அவங்க அங்க வாய்தா போடுறாங்க, இங்க வாய்தா போடுறாங்க. ஏன் எவ்வளவோ கேஸ் நடத்திருக்கீங்களா? ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் எதுக்கு வச்சிருக்கீங்க?
சாட்சியங்கள் வரலங்கிறாங்களே சார். இப்ப இப்ப கேள்வி கேக்குறாங்க நீதிமன்றம்னா சாட்சியங்கள் யாருமே வரமாட்டேங்கிறாங்க. நீங்க அமைச்சர் பதவியில இருக்கிறதுனாலதான் அவங்க பயந்துகிட்டு வரல, அப்ப வழக்கு முடிக்க முடியல விரைவா அப்படிங்கறத அவங்க தரப்புல சொல்றாங்க.
இல்ல, அது அது முற்றிலும் பொய்யுங்கிற. அது supreme court அப்படி ஒரு வாதத்துக்கே போக வேண்டிய அவசியம் கிடையாது. அது அப்போ வந்து அவரை இவரை ஜெயில பிடிச்சி போட வேண்டியதுதானே. இதுதான் உங்களுடைய விஷயம் என்றால் அப்போ மறுபடியும் வந்து பேரம் தானே பேசுறாங்க. அதாவது இவர் வந்து அமைச்சரா இருக்கிறதுனால ஆஹ் சாட்சியங்கள் வரவில்லை, சரி ஒத்துக்கிறாங்க, ஓகே, ஒரு வாதத்துக்காக அதை ஒத்து ஒத்துவிடலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் எதற்காக அவரை இன்னும் வந்து பெயிலில் நீடிக்க வைக்கிறீங்க? இந்த கேள்வி வருமா வராதா? அப்ப supreme court வேணும் என்று it is working against justice தானே வருது. அந்த சாட்சிகளுக்கு எதிராக தானே வேலை செய்யுது இப்ப supreme court.
அப்ப இதுக்கு யாரு பொறுப்பெடுப்பா? சுப்ரீம் கோர்ட் சிஜேஐ பொறுப்படுத்துவாரா? வேற யாராச்சும் பொறுப்படுவாங்களா? அப்ப அந்த வாதமே தவறுங்கிறேன். நீங்க பெயில்ல விடுறது என்பது அந்த வாதம் என்ன, மெரிட்ஸ் ஆஃப் the case தான். நீங்க யார் என்று பார்க்காமல் தான் விடுறீங்க. அப்கோர்ஸ் இப்ப அப்படி சொல்ல முடியாது. senthil balaji கேஸ் இல்ல, supreme court எடுக்கின்ற வழக்குகளை எடுத்து பார்த்தாலே நமக்கு தெரிகிறது எந்த மாதிரி கேஸ்கள் மேல வருதுனாலும் நமக்கு தெரிகிறது. அதுக்கு குறிப்பிட்ட அட்வொகேட்ட போய் நின்னா தான் நடக்கிறதெல்லாம் தெரியுது. அவங்க ஒரு ஒரு மணி நேரத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் வாங்குவாங்க. இதெல்லாம் உண்மை நிலையாக தான் இருக்குது. அப்படி இருந்தால் கூட நீங்க கடைசியில் அப்படி வர்ற கேஸ்ல கூட நீங்க மெரிட் ஆஃப் the case தான் எடுக்கிறீங்க. நீங்க வாதங்கள் எல்லாம் எப்படி வைக்கிறீங்க? நீங்க இல்லைங்க இவர் வந்து இன்னார் மூலியமா வர்றாரு அதனால வந்து இவரை விட்டுறலாம், இல்லைங்க இவர் வந்து ஆளுங்கட்சிக்கு அதாவது பாஜக எதிராக இருக்காரு இதனால வந்து ஜெயில பிடிச்சிடலாம் போட்டு போட்டுடலாம் அப்படின்னு நான் செய்றீங்க கிடையாது இல்ல. ஒரு ரீசனிங் கொடுக்குறீங்க இல்லையா? அந்த ரீசனிங் எங்கிருந்து வருது? அரசியல் சாசன சட்டத்திலிருந்து வர்ற ரீசனிங்கா இருக்கிறது. அது அரசியல் சாசன சட்டத்தை பேஸ் தான் கிரிமினல் ப்ரொசீஜர் கோடும் சிவில் ப்ரொசீஜர் கோடும் என்ன பிஎன்எஸ் அந்த லொட்டுலஸ் எல்லாம் வந்திருக்கிறது. அப்ப அதை வைத்து நீங்க ரீசனிங் பண்ணும்போது நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கா உங்களால் இந்த மாதிரி ஒரு இன்ஃபரன்ஸுக்கு வர முடியாது. என்ன முடிவு இது, என்ன ஆர்டர் எனக்கு புரியல. இது நிச்சயமாக supreme court செய்ய சொல்லவும் முடியாது, செய்யவும் முடியாது, அது செய்யவும் கூடாது. It is bad in law.
ஆனா அவங்க அவங்க தரப்புல இருந்தே நம்ம பாக்குறோம், நீதிமன்றம் சட்டப்படியே பார்க்கும்போது அவங்க நீங்க வந்து சிறையில நன்னடத்தைக்காக உங்களை நாங்க வெளியில விடல, அடிப்படை உரிமை உங்களோடது, அந்த பிரிவு இருபத்தி ஒன்றின் படிதான் வந்து உங்களுக்கு நாங்க பெயில் கொடுத்தோம்.
ஆமா,
நீங்க என்ன பெயில் வாங்கும் போது என்ன சொன்னீங்க? ஆஹ் நாங்க வந்து அமைச்சராக எதுவும் கிடையாது அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்க. சொன்னதுனாலதான் அந்த பெயில் நாங்க கொடுத்தோம். நீங்க கொடுத்த உடனேயே இரண்டு நாட்கள்ல நீங்க அமைச்சராயிருக்கீங்க. இப்போ சாட்சிகள் யாருமே ஆஜராகிறது கிடையாது. எங்களுக்கு நீதிமன்றத்தின் படி, நீதிமன்ற பரிபாலனைப்படி வழக்கு நடக்கணும்னா சாட்சிகள் வரணும். நீங்க கலைத்ததற்கான முகாந்திரம் இருப்பதாகவும் தெரிகிறது. அப்ப ரெண்டு முடிவை எடுங்கன்னு அவங்க சொல்றாங்க நீதிமன்றம். இது என்ன சார் தவறாகும்? இவ்வளவு அவங்க சட்டப்படி தானே சொல்றாங்க.
இதுல தவறு என்ன
ஒரு வழக்கை நீங்க விரைந்து முடிக்கணும்னு சொல்றீங்க. விரைந்து முடிப்பதற்கான ஒரு ஒரு சூழல் அமையணும் அப்படின்னா இந்த கேள்விகள்லாம் எழும்பதானே செய்யும்.
இல்ல? நீங்க லீகலா ப்ரொசீட் பண்ணுங்கன்னு நான் சொல்றேன். உங்களுக்கு என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஒருத்தரை கூப்பிட்டு எப்பா நீ வந்து இந்த மாதிரி ஒரு தவறு செஞ்சுட்ட அதனால நாளைக்கு நீ ரிசைன் பண்ணிடுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் கேட்கறேன்? அது it has be proved in court of law. அந்த கோர்ட் ஆஃப் லா தான் சுப்ரீம் கோர்ட்டா இருக்கிறது. இனி உச்சமன்ற நீதிமன்றக்கே நீதிபதிக்கே இது தெரியலன்னா என்ன, எனக்கு விளங்கல, சுத்தமா விளங்கல அது. அதாவது அவருக்கு வந்து பெயில் கொடுக்குன்ற அந்த தருணத்தில் வந்து அவர் அமைச்சராக இருந்தாரா? அவரை வந்து அமைச்சரவையிலிருந்து நீக்கிறவர்.
இல்ல,
ஆமா, இல்ல மினிஸ்டர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து அவர் அமைச்சராக இருக்கிறாரு, அதாவது பொறுப்பில்லாமல் அமைச்சராக இருக்கிறாரு. அதன் பிறகு வந்து அந்த பதவியிலிருந்து விலகுகிறாரு. அதன் பிறகுதான் மறுபடியும் இந்த அவர் வெளியே வந்த பிறகு இந்த திமுகவினுடைய வற்புறுத்தல் இல்ல முதலமைச்சருடைய வற்புறுத்தல் அவர் வந்து அமைச்சராகிறார், மறுபடியும் அமைச்சராகிறாரு. அப்போ அந்த அவர் கேட்கிற அந்த தருணத்தில், supreme court கேட்கிற அந்த தருணத்தில் அவர் அமைச்சராக கிடையாது. அப்ப அவர் என்ன சொல்ல முடியும்? ஆமாங்க நான் அமைச்சராக போறேன்னு எனக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கான்னு சொல்ல முடியும்? அப்படி யாரும் வாக்குறுதியும் கொடுக்க போறது இல்லை, அப்படி யாரும் செய்ய போறதும் இல்லை. அப்ப அதன் பிறகு நடந்த விஷயங்கள் என்னவென்றால், இந்த விஷயம் வந்து மிக தவறான ஒரு முன்மாதிரியா இருக்கிறது. திமுக தொண்டர்களுக்கு, திமுக இருக்கின்ற செகண்ட் லைன் லீடர்ஸ்க்கு, பாக்கி இருக்கின்ற தலைவர்களுக்கெல்லாம் இது ஒரு வலியுறுத்தலா இருக்கும். நீங்க கட்சியிலிருந்து விலக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பிஜேபியினுடைய தொல்லையினால், இந்த இடி என்ற பிஜேபியினுடைய கைக்கூலி படையினால் நீங்க வந்து த மாறி நிற்க வேண்டிய இல்லை என்றால் நீங்க வந்து கம்ப்ளீட்டா ஆஃப் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. நான் அவனை பார்த்துக் கொள்கிறேன் என்ற அந்த அடிப்படையில் செய்கின்ற விஷயம் தானே. அப்ப அதையும் சேர்த்து பார்க்க வேண்டியது தானே supreme court கேட்கிறேன். அப்ப இடியினுடைய செயல்களை பார்க்காமல் இது இது மட்டும் தனித்தெடுத்து ஒரு ச இது நீ வந்து போறியா இல்லையா போறியா இல்லையா போறியா இல்லையான்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, நீங்க செய்யவும் கூடாது, முடியாது.
சரி, இப்ப
நீங்க தாராளமாக அவருடைய பெயிலை கேன்சல் பண்ணலாம். இதுதான் இந்த லா இருக்கிறது. அதை நீங்கள் செய்யுங்கள் தான் சொல்றேன். அதுக்கு ஏன் தைரியம் கூச்சப்படுறீங்கன்னு எனக்கு புரியல.
சரி, அதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்களா? அப்ப அவங்க இவருக்கான ஒரு வாய்ப்பா இதை பாக்குறதா? நீங்க சொல்ற மாதிரி நேரடியா பெயில கேன்சல் பண்ணிட்டு போகலாம், ஆனா உனக்கு ஒரு வாய்ப்பு தர்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்களா?
இல்ல, நிச்சயமா கிடையாதுங்க. இது சும்மா ப்ரெஷர் தான், ப்ரெஷர் டாக்டிக்ஸ் தான். சுப்ரீம் கோர்ட்டினால் இந்த கேஸ்ல இந்த ஒரு அப்ரோச் அவங்க எடுத்தாங்கன்னா அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் it is bad in law, it is bad according to the Indian constitution. அவங்க செய்ய இயலாது. அப்ப அதற்காக அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீ விலகு நீ விலகு நீ விலகுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது senthil balaji செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன். அவரை அவரை பொறுத்தவரை
ஆனா இப்ப வழக்கு வருதே சார், வழக்கு இப்ப இருபத்தி எட்டாம் தேதி சொல்லிருக்கிறாங்க.
வழக்கு வரட்டும்.
அப்ப இதுக்குள்ள அவர் ஒரு முடிவு எடுக்கணும்ல, அப்ப அவருக்கு என்ன சாய்ஸ் இருக்கு?
இல்ல, என்னை பொறுத்தவரை வந்து senthil balaji வந்து பதவி விலகணுங்க. அது வந்து என்னை பொறுத்தவரை அது தப்பு, அது தனி ஒரு பர்சனல் இது, அது பேசிடுறேன் ஆக்சுவலா. அவர் இப்போ வந்து எதற்காக senthil balaji மறுபடியும் உள்ளே கொண்டு வந்தப்பட்டார்னு பாத்தீங்கன்னா இதுதான். அதாவது தொண்டர்களுக்கு ஒரு ஒரு செய்தி வந்து முதல்வர் சொல்கிறார். அதே இடத்துல வந்து திமுக காரனுக்கு ஒரு செய்தி சொல்கிறார், செந்தில் பாலாஜிக்கு ஒரு செய்தி சொல்கிறார். முக்கியமான இதுதான், நான் யாரையும் விட்டு போறதில்லை. அதாவது இந்த மாதிரி வந்து துன்புறுத்தல்களும் நீங்க அனுபவிச்சிட்டீங்கன்னா அது எங்களால் இருந்தாலும் சரி, அதாவது திமுக போட்ட கேஸ் தானே அது, எங்களா இருந்தாலும் சரி, யாரு காரணமானாலும் சரி, கடைசியில் அது யார் இடி தானே திடீர்னு எடுத்து உள்ள வந்து மணி லாண்டரிங் அப்படின்லாம் கொண்டு வருது. இதுல சலுகையெல்லாம் எங்க வந்துச்சுன்னு எனக்கு புரியல. பட் இருந்தாலும் அது எல்லாம் இருக்கட்டும். அதனால வந்து மிக தெளிவாக தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு உணர்த்துகின்ற விஷயம் என்னவென்றால், இடி ரைடு வந்துட்டே இருக்கும், ஐடி ரைடு வந்துட்டே இருக்கும், டிஆர்ஐ ரைடு வந்துட்டே இருக்கும், நீங்க இதெல்லாம் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேங்கிறது தான் முதல்வருடைய ஒரு ஒரு மெசேஜா இருக்கிறது. அந்த மெசேஜ் ஆயிட்டுச்சு. என்ன என்ன பொறுத்தவரை ஏறத்தாழ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்ப senthil balaji அமைச்சரா இருக்கிறாரு, சைலண்டா தான் இருக்கிறாரு. நம்ம எல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். பெரிய சவுண்ட் எல்லாம் எங்கேயும் இல்லை, பெரிய ஒரு மீடியா ஹைப் எல்லாம் அவருக்கு கிடையாது, எல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் அந்த மெசேஜ் ஆயிடுத்து. அதை அதை தாண்டி ஒரு பாயிண்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு பாயிண்ட் ப்ரூவ் பண்ண வேண்டியதா இருந்தது. அதாவது அதே மாதிரி இடிக்கும் பிஜேபிக்கு எல்லாம் ப்ரூவ் பண்ண வேண்டியது, அந்த பாயிண்ட் ப்ரூவ் பண்ணியாச்சு. அதாவது இது என்னுடைய அதிகாரம் என்று முதல்வர் வந்து சாதிக்கிறார். அதாவது யார் என்னுடைய கேபினெட்ல இருக்க வேண்டும், யார் என்னுடைய கேபினெட்ல இருக்கக்கூடாது என்பது அதை தீர்மானிப்பது வந்து ஒரு ஆர் என் ரவி கிடையாது, எங்கேயோ இருக்கின்ற ஒரு supreme court கிடையாது, அது நான் தான். ஒரு எம்எல்ஏ ஆக தகுதி இருக்கின்ற எந்த ஒரு நபரும் என்னுடைய அமைச்சரவையில் இருக்கலாம் என்பது வந்து உணர்த்திட்டார். அதை முடிஞ்சு விட்டது. அப்ப அதனால் என்னை பொறுத்தளவு வந்து அந்த தார்மீக அடிப்படை என்பது அது அந்த அந்த அடிப்படை வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு. இனி senthil balaji வந்து இந்த அமைச்சரவையில் இருக்க வேண்டிய தேவையே இல்லை என்றுதான் என்னுடைய வாதமாக இருக்கிறது. தாராளமாக மாறிவிடலாம். ஆனால் supreme court இப்படி ஒரு கெடுபிடி போட்டதுனால இனி மாற முடியாத ஒரு இடத்துலதான் திமுகவும் இருக்கிறது, செந்தில் பாலாஜியும் இருக்கிறார். அது ஏன்னு பாத்தீங்கன்னா this is bad in law. அவங்க சொல்லக்கூடாது அப்படி. supreme court இப்படி ஒரு வார்த்தையை வந்து பேசவே கூடாது. அவர்கள் என்ன கூறியிருக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு பெயில் வழங்கப்பட்டது, பெயில் வழங்கின பின்ன வந்து இத்தனை நபர்கள் வந்து இன்னும் வரவில்லை, ஆஜராகவில்லை, witness against you, prosecution witness வந்து ஆஜராக மாட்டேங்கிறாங்க, அதனால we are cancelling your bail தாராளமாக சொல்லலாம். ஆனால் அதை விட்டு விட்டு இந்த பேரம் பேசுறதும் இந்த கட்ட பஞ்சாயத்து நடத்துறதும் இது supreme court, இது வந்து கட்ட பஞ்சாயத்து கிடையாது, இது வந்து சாதாரண நம்ம ஊரில் நடக்கிற பஞ்சாயத்து கிடையாதுன்றது நான் மறுபடியும் ஜட்ஜ் அவர்களை வந்து மிக தாழ்மையாக உணர்த்தி கொள்கிறேன். எனக்கு மிக வேதனையோட இது பேசுறேன் நான்.
senthil balaji விஷயத்துல ஸ்டாலின் என்ன முடிவெடுப்பார்? என்ன முடிவு எடுத்தா அது சரியாக இருக்கும்?
senthil balaji விஷயத்துல வந்து ஆஹ் நிச்சயமாக முதல்வர் வந்து அவரை விடுவிக்க வேண்டும், அமைச்சர்கள் வந்து விடுவிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த அளவுக்கு வந்து supreme court கேள்வி கேட்டதுக்கு பிறகு அது தாராளமாக அதை ஜஸ்டிஃபை பண்ணிட்டு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கூட அவர்கள் சொல்லலாம். அதாவது சுப்ரீம் கோர்ட்டுக்கு இதுக்கான அதிகாரம் கிடையாது, இருந்தாலும் supreme court சொல்றதுனால ஆஹ் உச்சநீதிமன்றம் என்ற அந்த கருத்தின் அடிப்படையில், அதாவது நமக்கு எல்லாத்துக்கும் மேல நம்முடைய அரசியல் சாசன சட்டத்தை வந்து பாதுகாக்கின்ற ஒரு பாடி என்ற அந்த கருத்தின் அடிப்படையில் நான் வந்து விடுவிக்கிறேன் என்று தாராளமாக சொல்லலாம். இல்லை என்றால் அடுத்து வந்து ஃபைட் தான், அங்க போய் நின்று அவர்கிட்ட சொல்ல வேண்டும், உங்களுக்கு இதான அதிகாரம் கிடையாது, உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா என்ன கட்ட பஞ்சாயத்து நடத்திட்டு இருக்கேன்னு கேள்வி கேட்கலாம். இந்த ரெண்டே ரெண்டு சாய்ஸ் தானுங்க, either let him go or let him stay. இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப ஃப்ராட் சாய்ஸஸ், ரொம்ப கடினமான சாய்ஸஸாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஆனா நீங்க சொன்ன ரெண்டாவது சாய்ஸ்ல சார் திரும்பவும் இவங்க வந்து சேலஞ்ச் பண்றாங்க நீதிமன்றத்தை அப்படின்னா, அதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு திமுகவுக்கு எதிர்மறையா போகாதா? அப்படி என்ன பிடிவாதமாக இவரை அமைச்சராக வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்வி இங்க மக்கள் கிட்ட எழாதா? அப்ப அதையும் யோசிப்பாங்க இல்லையா?
நிச்சயமாக யோசிப்பார்கள். senthil balaji என்ற அந்த நபர் வந்து ஒரு அரசியல் பிரச்சனையாக, ஒரு தேர்தல் விஷயமாக மாறிவிடுவார். அது எந்த அளவுக்கு இந்த கட்சிக்கு வந்து உதவும், இல்லை என்றால் ஹெல்ப் பண்ணணும்னு நான் அவர்கள் நிச்சயமாக யோசித்து பார்க்க வேண்டும். அதே நேரத்துல கட்சிக்காரர்களுக்கு அது பெரிய ஒரு பூஸ்டாக இருக்கும். அதுவும் குறிப்பாக அதிமுக இருந்து வந்து வந்து சேர்ந்த க களப்பணி அறிகின்ற, அரசியல் அறிகின்ற, தேர்தல் அரசியல் அறிகின்ற நபர்களுக்கு பெரிய ஒரு பூஸ்டாக இருக்கும். அதாவது என்னதான் இருந்தாலும் இந்த கட்சியில் வந்து சேர்ந்து அவங்க வந்து கைவிட மாட்டாங்க என்ற அந்த விஷயம் வந்து மிக தெளிவாக மறுபடியும் மறுபடியும் உணர்த்துகின்ற விதமாக இருக்கும். அப்போ அது கட்சிக்கு ஒரு பூஸ்டா இருக்கும். நிச்சயமாக மக்கள் கேள்வி கேட்பார்கள். அந்த மக்கள் கேள்விகளை நீங்க எப்படி வந்து எதிர்கொள்கிறீர்கள்ன்றதுதான் பெரிய ஒரு விஷயமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். மக்கள் கேள்விகளை எதிர்கொண்டு கொள்வதில் நிச்சயமாக பாஜகவும் திமுகவும் ஆஹ் ஒரு நல்ல ஒரு தேர்ச்சி பெற்ற ரெண்டு கட்சிகளாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்போ அதை எப்படி மேனேஜ் பண்ணுவாங்கன்றது நான் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். பட் senthil balaji என்பவருக்கு வந்து கட்சிக்கு கட்சிக்குள்ள அந்த அளவுக்கு நல்ல பேர் கிடையாது. பட் இருந்தாலும் கட்சிக்கு வெளியே வெளியே அதை விட மோசமான பேர் தான் இருக்கு.
சரி, இன்னொரு கோணத்திலையும் நம்ம இதை யோசிக்கலாமா? ஒண்ணு, senthil balaji அவர்கள் ராஜினாமா செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னொன்னு, பாஜகவில் சேர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கா? இந்த வழக்கு இழுத்துக்கிட்டே போகுது, இதை முடிக்கணும்னா வாஷிங் மிஷின்ல போய் நம்ம சேர்ந்துடலாங்கிற மாதிரி எண்ணம் இருக்குமா? மந்திரி பதவி இங்க இல்ல, ராஜினாமாவும் பண்ணிடுறாரு, அடுத்து வாஷிங் மிஷினுக்கு போகலான்னு ஏதாவது ஐடியா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கா?
ஆமா,
அந்த சாய்ஸும் ஒண்ணு இருக்கா?
why not why not why not அவர் எங்கிருந்து ஆரம்பிச்சாரு? அதிமுக இருந்து. எனக்கு நன்றாக தெரியும். ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு வராரு. ஆஹ் அந்த பிரஸ் அந்த ரோவுக்கு கீழே தான் உட்காருவார் அவரு. தங்கமணி, Radhakrishnan எல்லாம் அங்கதான் உட்காருவாங்க. நமக்கு அந்த டைம்ல இருந்து நமக்கு நல்லா பரிச்சயமான ஆளு. அப்போ அதிமுக இருந்தாரு. அதன் பிறகு வந்து அமமுகல போய் சேர்றாரு. அமமுகல வந்து ஏறத்தாழ அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு. டிடிவி கூட இந்த மாதிரி ஒரு நபரே இல்லை என்ற அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தார். ஏறத்தாழ வெற்றிவேலை விட ரொம்ப ப்ராமினண்டா இருந்தாரு அந்த கட்சியில. நான் பார்க்கணும்னு தான் இருந்தோம். அதன் பிறகு வந்து வெளியே வர்றாரு. அப்புறம் வந்து அன்அட்டாச்சா இருந்தாரு. அதன் பிறகு வந்து சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடக்குது, கேஸ்ல இருந்து வெளியே வர்றாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நடக்கிறது. அதன் பிறகு வந்து இப்போ திமுக கிட்ட வந்துட்டாரு. அப்போ ஏறத்தாழ ஒரு பத்து வருஷத்துக்குள்ளால வந்து ஒரு மூணு கட்சி பிளஸ் ஒரு நான் கட்சி அப்படின்னு எடுத்துக்கலாமா, இந்த நடுவுல வந்த நபர் நபர்களை வைத்துக்கொண்டு அப்ப ஏறத்தாழ ஒரு நாலு இடம் மாறி வந்த ஒரு நபர். ஆஹ் அவருடைய கொள்கை கோட்பாடு எல்லாம் எப்படி இருக்கும் என்று அனைவருக்கும் தெரியும். அம்மா அம்மா என்று ஆஹ் சொல்லி வந்த நபர் தான். அதன் பிறகு அம்மாவனுடைய அரசியல் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக மாறுகிறார். எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு ஓபிஎஸ் அளவுக்கு வந்து அந்த கட்சியில எவ்வளோ ஒரு சிறிய ஒரு இளைஞராக இருந்தால் கூட ஆஹ் வயசுல சிறிய ரொம்ப ரொம்ப யங்கா இருந்தால் கூட பெரிய ஒரு நபராக மாறிவிடுகிறார் அந்த கட்சியில அந்த தருணத்தில். ஆஹ் அந்த அளவுக்கு வந்து ஒரு விசுவாசம் அம்மாவுக்கு. அம்மா மறந்த பிறகு டிடிவியினுடைய பெரிய விசுவாசமா விசுவாசராக இருந்தார். அதன் பிறகு இப்போ மு க ஸ்டாலினுடைய பெரிய ஒரு விசுவாசராக இருக்கிறார். இப்ப சமீபத்தில் எனக்கு தெரியாது, முன்னத்த காலம் வரை, அதாவது ஜெயிலுக்கு போகும் வரையா இருந்த காலத்தை பத்தி நான் பேசுறேன். அதன் பிறகு இப்போ வந்து இப்போ நயினார் நாகேந்திரன் என்பவர் வந்து அதிமுக இருந்து சென்றவர் தான்.
அவருக்கும் சில விஷயங்கள் வந்து நன்றாக தெரியும். அவர் வந்து அது அப்ரோச் வந்து கரெக்டா இருந்தால் தாராளமாக செந்தில் பாலாஜியை வந்து இழுத்தரலாம், அந்த பக்கம் இழுத்தரலாம். அதாவது அண்ணாமலை வந்து தன்னுடைய அடாவடி தனத்தால எது எதெல்லாம் உயர்ந்தாரோ அதெல்லாம் தாராளமாக நாயனார் வந்து திருப்பி பிடிக்கலாம். ஒரு அப்ரோச்சினுடைய அந்த சாஃப்ட் அப்ரோச் நடத்தினால் தாராளமாக செந்தில் பாலாஜிக்கும் அதனுடைய பயன் இருக்கும், நாயனாருக்கும் அதனுடைய பயன் இருக்கும், பிஜேபிக்கும் அதனுடைய பயன் இருக்கும் என்ற அனைவரும் அனைவரும் தெரிஞ்ச தெரிஞ்ச விஷயமாக தான் இருக்கு.
சரி சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா ஒரு துணை வழக்கு ஒண்ணு கடந்த மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி இடி ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தோரு பேரை வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களாகவும் நாற்பத்தி நான்கு பேரை சாட்சியங்களாகவும் புதிதாக இது. அப்ப அடுத்தடுத்த ஒரு வளையம் சுத்தி கொண்டேதான் இருக்கு. இதுல இருந்து எப்படி வந்து மீள போகிறார் senthil balaji, ஸ்டாலின் எப்படி அவரை கை தூக்கி விட போகிறார் அப்படிங்கிறது இன்னும் ரெண்டு மூணு நாட்களுக்குள்ள தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.